Welcome to VSAN Motor friends. நம்ம வந்து VSAN மோட்டார்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். அதில் வந்து நம்ம மெட்ரோ ஸ்விஃப்ட் நல்ல ஒரு பாப்புலர் மாடல். அதுக்கப்புறம் இந்த ஹல்க்குன்னு ஒரு லோடர் மாடல் நம்ம வச்சுருக்கிறோம். இது வந்து நல்ல ஒரு இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் இழுக்கக்கூடிய நல்ல ஒரு லோடர் பைக் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இப்போ இதுக்கெல்லாம் வந்து கஸ்டமர் நிறைய டவுட் வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி என்ன டைப் ஆஃப் பேட்டரி கொடுக்குறீங்க சார் அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு அவங்களுக்குன்னா ஒரு கொஸ்டினாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், எல்லாமே வந்து லித்தியம் அயான் பேட்டரிஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் வந்து இப்போ லெட் ஆசிட் பேட்டரி யூஸ் பண்ணுறதில்ல. லெட் ஆசிட் பேட்டரி வந்து இதுலேருந்து பாதி விலை தாங்க, பாதி விலை தான். அதே மாதிரி அதோட லைஃபும் வந்து ரொம்ப பாதி தான். அதனால் நான் வந்து அதை ரெக்கமெண்ட் பண்ணி நான் கொடுக்குறதில்ல. ஸ்பெசிஃபிக்காக வந்து கேட்டிங்கன்னா ஓனர் ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரிஸ்க்கில் நான் வந்து நீங்கள் கேட்டால் அதை பண்ணி கொடுக்குறது. ஏன்னா சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, என்ன சார் லட்சத்துக்கே மூணு வண்டி கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து ஒரு வண்டியே நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நமக்கு வந்து quality யான பொருள் கொடுக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். அந்த quality க்கு வந்து இந்த மாதிரி நான் லித்தியம் பேட்டரிஸ் தான் நான் கொடுத்துட்ருக்குறேன். நீங்கள் எனக்கு எனக்கு லெட் ஆசிட் தான் வேணும், எனக்கு கம்மியான விலையில தான் வேணும்னா அது என்னால் பண்ணி கொடுக்க முடியும். ஆனால் நான் அது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளை, அந்த கண்டிஷன்ஸோடு நீங்கள் வாங்கிக்கிறதுனா தாராளமாக நான் அந்த ரேட்டுக்கு கொடுக்குறதுக்கு தயார். அதனால் டேரெக்டாக ஒன் டு ஒன் கம்பேர் பண்ணாதீங்க ப்ரைஸிங்கில். என்னோட நம்மளோட ப்ரைஸிங்கே நல்லா இருக்குது அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. What ever it's, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கரெக்டான அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாடிக்கையாளர் கொடுத்துட்ருக்குறோம். பேட்ரிஸை பொறுத்த வரைக்கும் இதுதான். இது மாதிரி நம்ம பேட்ரி வந்து நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ்டாகவும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Twenty four A H, twenty five, thirty A H எப்படி நீங்கள் கேட்குறீங்களோ அந்த நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் பேட்ரிஸை. ஸோ அதே மாதிரி நீங்கள் ரெக்யர்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து அதிகபட்சம் ஒரு மூணு நாள் ஆகும் இந்த பேட்டரி ரெடி பண்ணுறதுக்கு மட்டும்தான் டைமு. மற்றபடி வண்டி வந்து நம்மள்ட்ட மேக்ஸிமம் வந்து ஸ்டாக் நிறையவே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் இங்கேயே தான் நாங்கள் பண்ணுறோங்க. பேட்டரி வெஹிக்கிள் அசம்பிளி வந்து இங்கேயே பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இல்லை ஜூமில் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் டயர்ஸு தென் சேசிஸ்ஸு எல்லாம் அசம்பிள் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ ஃபர்தராக நீங்கள் வந்து ரெக்யர்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கூப்பிடுங்க. இமீடியட்டாக வந்து நம்ம டீம் வந்து பேசுவாங்க. எங்களுக்கு வந்து ஷோரூம் வந்து டேரெக்டாக கோயம்புத்தூர் அவினாசி ரோடு, நம்ம முதலிபாளையம் பிரிவு பக்கத்துலைங்க. அதாவது டுவர்ட்ஸ் நீங்கள் கோயம்புத்தூர் போகிற மாதிரி வந்தீங்கன்னா அவினாசி ரோட்டில் முதலி முதலிபாளையம் பிரிவு சூலூர் பிரிவு பக்கத்தில் இந்த ஃப்ளைஓவர் பக்கத்துலேயே இருக்கும். மெயின் ஆன் ரோடே நம்மளோட ஷோரூம் இருக்குது. அதே மாதிரி மதுரைக்கு போனீங்கன்னா மதுரையில் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதில் ரைட் எடுத்திங்கன்னா பாண்டி கோவிலுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் நம்மளோட ஷோரூம் இருக்குது. இது மாதிரி சென்னையில் இங்கே வானகரத்தில் இருக்கும், மதுரவாயல் நியர்பை இங்கே வானகரத்தில் இருக்கும். இதே மாதிரி நம்ம அதர் நிறைய நம்ம டீலர்ஸும் இருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. அதனால் நம்ம இதை பற்றி நீங்கள் கவ கவலைப்பட வேண்டியதில்லை. வந்து தாராளமாக நீங்கள் விசிட் பண்ணி வாங்கினா வாங்கலாம். இல்லை எங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணுறோம் சார், நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்கனாலும் நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம். உங்களோட எக்ஸிக்யூட்டிவ் உங்கள்கிட்ட பேசுவாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய டி ஆஃபர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கூப்பிடுங்க. நன்றி.